அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம ஜாதகப்படி வந்து மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய இந்த நபருக்கு குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தகவலை பார்க்க போகிறோம். இவருடைய பர்த் டீட்டெயில்ஸ் பார்த்துங்க. இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மூணு இருபது பிறந்திருக்காரு. கோயம்புத்தூரில் பிறந்த ஜாதகம். ராசி வந்து மிதுன ராசி, லக்கணம் தனுசு லக்கணம். அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது முதல் பேசிக்காகவே குழந்தை பிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகப்படி வந்து குருன்ற கிரகம் நமக்கு ரொம்ப மிக முக்கியம். இவருடைய ஜாதகத்தில் வந்து குருன்ற கிரகம் வக்கரமாக இருக்குதுங்க. இந்த வக்கரம் அப்படின்றதே வந்து முதல் காலதாமதம் இது மாதிரியான விஷயத்தை வந்து சொல்லும். அதுக்கடுத்து லக்கணத்துக்கு அஞ்சாவது ஸ்தானத்தில் ராகுன்ற கிரகம் விழுந்திருக்குது. எப்பயுமே ராகு கேது வந்து அஞ்சு அஞ்சாவது ஸ்தானம் அஞ்சு பதினொன்றில் இருந்தாலே அந்த ஜாதகருக்கு அந்த அஞ்சாம் பாவம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து கொண்டான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஜாதகப்படி திரும்ப அதே ராகு கேதுவோடைய அச்சிலே விழுந்திருக்குது, கேது கூட சேர்க்கப்பட்டிருக்குது. அப்போ கேது அப்படின்றது முக்கியமாக வந்து செவ்வாய் மற்றும் கேது இந்த ரெண்டு கிரகங்கள் குழந்தை பிறப்புக்கு தடையை செய்யக்கூடிய மலட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஐந்து கூடையவர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கேது கூட சேர்க்கப்பட்டிருக்கிறதும், ஐந்தாவது ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதும், ஐந்து கொண்டான அதிபதியாக இருக்கக்கூடிய அதாவது குரு வந்து பார்க்கும்போது ஜாதகப்படி வக்கரமாக இருக்கிறது, இது எல்லாமே குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில் இந்த ஜாதகருக்கு அதிகப்படியான ஒரு பாதிப்புக்கு உண்டான தன்மை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது அப்படின்றத நம்ம வந்து இங்கே வந்து பார்க்க முடியுதுங்க. அதுலேயும் பர்டிகுலராக வந்து ஜாதகப்படி நடக்கக்கூடிய எல்லா தசாநாதனும் ப்ரெசன்ட் டைம் பீரியடில் வந்து பார்க்கும்போது ஜாதகத்தில் ஆரம்ப தசை வந்து பார்க்கும்போது செவ்வாய் தசையில் ஆரம்பித்து இப்போ ப்ரெசன்ட் டைம் பீரியடில் வந்து சனி தசை முடிஞ்சு இப்போ புதன் தசை வரைக்குமே வந்து பார்க்கும்போது எல்லாமே நான்காவது ஸ்தானத்துடைய தொடர்புகள் தான் காட்டுதே தவிர எங்கேயுமே வந்து இங்கே ஐந்தாவது ஸ்தானம் ரெண்டு ஐந்து பதினொன்று அதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து எதுவுமே அமைச்சு கொடுக்கல அப்படின்றத பார்க்கலாம். எனவே மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகர் ஜாதகரோட டீட்டெயில்ஸ் அடிப்படையில் ராசி வந்து மிதுன ராசி, லக்கணம் தனுசு லக்கணம். மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகருக்கு அந்த குருவுடைய தன்மை சரியில்லாமல் இருக்கிறதும், பர்டிகுலர் அஞ்சாவது ஸ்தானத்தில் ராகு விழுந்திருக்கிறதும், ஐந்து கொண்டான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கேது கூட எல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கிறதும், நடக்கக்கூடிய எல்லா தசாநாதனும் நான்காவது ஸ்தானத்துடைய தொடர்புகள் அதிகமாக ரிஃப்ளெக்ட் பண்ணுறது இந்த ஜாதகருக்கு இன்னைக்கு வரைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிறந்த ஜாதகர் இன்னைக்கு வரைக்குமே குழந்தை பிறப்பு இல்லாத ஒரு தன்மையை தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.